தென்னிந்தியாவுடனான தொடர்பு இலங்கையின் வளர்ச்சிக்கு உதவும். இந்திய பொருளாதார இந்தியா பொருளாதார வல்லரசாக மாறி வருகின்றது. புதுடில்லி மாநாட்டில் ரணில் விக்ரமசிங்கே அறிவிப்பு என்பதாக இந்த செய்தினை அவதானிக்கின்றோம். தென்னிந்தியாவுடன் இலங்கை நிறுவுகின்ற பொருளாதார வழித்தடம் இந்த நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ஆறு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இலங்கையை ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். மேலும் இன்று இந்தியா ஒரு பொருளாதார வல்லரசாக மாறும் நிலையை நெருங்கி வருகிறது. எனவே அடுத்த இரண்டு தசாப்தங்களில் பொருளாதார வளர்ச்சியில் ஒரு ஒரு பிரம்மாண்டம் ஏற்படும் என்றும் ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு கூறியிருக்கிறார். புதுடில்லியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற மாநாடு ஒன்றிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த விடயம் இவ்வாறு கூறப்பட்டது. இந்த மாநாட்டில் ரணில் விக்ரமசிங்கே கருத்து வெளியிடையில், எங்களிடம் தெற்காசிய சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை மட்டுமே இருக்கிறது. இருப்பினும் நாம் நாம் நாடுகளாக சுதந்திரமாக இருக்கிறோம். மேலும் மதங்கள், மொழிகள் மற்றும் கலாச்சாரங்கள் போன்ற வலுவான பொதுவான காரணிகள் இம்மிடையே காணப்படுவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு கூறியிருக்கிறார். எனவே நாம் ஆங்கிலேயர்களிடமிருந்து சட்டம், அரசியல் மற்றும் கல்வி கட்டமைப்புகள் மற்றும் அமைப்புகளை பெற்றிருக்கிறோம். முறையான வர்த்தக ஒப்பந்தங்கள் இல்லாவிட்டாலும் தெற்காசியாவில் அதிகளவு அதிகாரபூர்வமற்ற வர்த்தகம் உள்ளது. உதாரணமாக தென்னிந்தியாவில் சென்னைக்கும் இலங்கைக்கும் இடையே பல நூற்றாண்டுகளாக அதிகாரப்பூர்வமற்ற வர்த்தகம் இருந்து வருகிறது. இருப்பினும் எங்களுக்கும் குறைபாடுகள் உள்ளன. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் சாக் தலைவர்கள் சந்திக்கவில்லை. இதற்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அரசியல் பதற்றங்கள் காரணமாக இருந்ததா? இருப்பினும் இந்த இரு நாட்டு தலைவர்களும் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். இருபத்தோராம் நூற்றாண்டின் ஆசியா உலகளாவிய சக்தியாக மாறுவதை பார்க்கும்போது நாம் நமது சொந்த கருத்துக்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த அர்த்தத்தில் சீனா பிஆர்ஐ அல்லது அதாவது பெல்ட் அண்ட் ரோட் முன்முயற்சி உடன் அதன் சொந்த வரைபடங்களை உருவாக்கி இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். எனவே தென்னிந்தியாவுடனான தொடர்பு என்பது மிக முக்கியமானது. அது எம்மை வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்லும் என்பது அவருடைய கருத்தாக அமைகிறது.